Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். அதாவது வந்து தமிழ் தேசியம் திராவிடம் சண்டை வந்து மிக பெருசாக போயிட்டுருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த சண்டைக்கு கொஞ்ச நாள் முன்னாடியே, அதாவது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே வந்து கருணாநிதி அவர்கள் வந்து முரசொலியில் வந்து எழுதும்போது என்ன எழுதியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரியாருக்கு ஐம்பது ரூபாய் தேவையாமே எதற்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்விகள் வருது. அதுக்கு வந்து போகிற போக்கை பார்த்தால் திராவிட கழகத்தை நேற்று முளைத்த நாம் தமிழர் இயக்கம் முழுங்கிவிடும் போலிருக்கிறதே, பணமாவது மிஞ்சட்டுமே பெரியாரின் வாரிசுகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கலைஞர் அவர்கள் எழுதுனது வந்து இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதாவது வந்து அன்றைக்கே சொல்லியிருக்காரு, திரா திராவிட கழகத்தை தமிழர் இப்போ முளைத்த தமிழர் கழகம் வந்து முழுகிடும், நாம் தமிழர் விழுங்கிவிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னது ரொம்ப முக்கியமாக இருக்குது. இது இப்போ ஒரு ட்ரெண்ட் ஆகணும், சுபவி அவர்கள் தான் இது கண்ணில் படணும், இந்த வீடியோவை எல்லா பக்கமும் ஷேர் பண்ணுங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தமிழ் தேசியம் அது வந்து தோற்றுரும், அது ஒரு ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பேசுகிற அனைவருக்குமே இது வந்து ஒரு எடுத்துக்காட்டு. உங்கள் தலைவர் நீங்கள் இன்னைக்கு பயங்கரமாக கொண்டாடுற உங்கள் கலைஞர் அவர்கள் கருணாநிதி அவர்கள் இதை எழுதியிருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. அவர் மேலே நிறைய மரியாதைகள் உண்டு நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளுக்கு கலைஞர் அவர்கள் மேலே. ஆனால் இந்த விஷயம் அவர் ரொம்ப சரியாக எழுதியிருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்குது. அவர் யார் மேலே இருக்கிற கோவத்தில் எழுதினாலும் இல்லையோ, ஆனால் ரொம்ப சரியாக எழுதியிருக்காரு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. கலைஞர் அவர்களே இது எழுதுனதை பார்க்கும்போது தான் இங்கே வந்து சுபவியில் எங்கே இப்போ எந்த இடத்துலடா முட்டு கொடுக்க தேடிக்கிட்டு இருக்காரு, முக்கிய முட்டு கொடுக்கணும், எப்படி முட்டு கொடுக்க சுபவீ தேடிட்டு இருக்காரு. அப்புறம் திமுகவினர் அப்படி தான் எந்த பக்கமே முட்டு கொடுக்குறது அப்படின்றது தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது, எங்கேயோ போய் அங்கிட்ட எங்கிட்ட முட்டு கொடுங்கடா அப்படின்ற மாதிரி இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.